அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் எவ்வாறு பலன் அளிக்க உள்ளது என்பதை எனது சிற்றறிவுக்கு தகுந்த வகையில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்விதம் பலன் காண்போம் என்பதை இனி நாம் காண்போமாக. இந்த ஜோதிட பலன்களை உங்களோடு பகிர்ந்து கொள்பவர் திருக்கோவிலூர் TK Muralidhara Iyer, புரோகிதர் மற்றும் அர்ச்சகர், ஜோதிடர். இந்த ஜோதிட ரீதியான பலன்களை இனி நாம் காண்போம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு பலன் எவ்விதம் அமைய உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள ஆவலாக உள்ளீர்கள். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஒருவரே. அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிட்டு பலன்களை நிர்ணயிக்கின்றார். அதே நேரத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி காலங்கள் நடைபெறுகின்றன. இது ஒரு வருடத்தில் 3 மிக பெரிய கோள்களுடைய பெயர்ச்சி என்பதினால் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பலன்களை அளிப்பதில் எவ்விதமான சந்தேகமும் இருக்க இயலாது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் முதல் 5 மாதங்கள் குரு அமர்ந்து பலன்களை நிர்ணயிக்கின்றார். குருவின் பார்வை விசேஷமாக கருதப்படும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 6, 8 பாவங்களில் அமைந்து 10ஆம் பாவத்தில் அமர்ந்துகின்றன. அதே போன்று மே மாதம் முதல் குருவின் பெயர்ச்சி கடகராசியில் பூர்ண பலம் பெற்று உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர பாவத்தில், கூட்டாளி பாவத்தில் பதிந்து, பாக்கியஸ்தானத்தில் பதிந்து, லாபஸ்தானத்தில் பதிந்து உங்களுக்கு நற்பலன்களையே அளிக்க உள்ளது. அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் மிக மிக நிதானமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக அந்த செயல்களில் உள்ள உண்மை தன்மைகளை ஆராய்ந்து அதன் பின்பே ஒரு முடிவை எடுப்பீர்கள். மனதில் தயக்கம், சந்தேகம் நிழல் போன்று உங்களை ஒரு புறம் தள்ளாடச் செய்தாலும் முடிவு தீர்க்கமாக எதிர்வரும் வினைகளை முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய தன்மையோடு செயல்படுவதினால் உங்கள் அறிவு, ஆற்றல், திறமை நன்காக புலப்படும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பேறு உண்டாகும். தனவரவு பல வழிகளில் வந்தாலும் பற்றாக்குறையாகவே தென்படும். காரணம், சுப செலவுகள், மருத்துவ செலவுகள், பயணங்கள் போன்றவற்றினால் பொருளாதாரம் வருவதும் போவதுமாக இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் அளிக்கக்கூடிய 4ஆம் பாவாதிபதி பிதுர்காரனாக அமைந்து பிதுர் பாவாதிபதியில் அமர்வதனால் புதியதாக வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கு முற்படுவீர்கள். அதே நேரத்தில் ஒரு முடிவை வெகு விரைவாக எடுப்பதில் தயக்கம் காட்டுவீர்கள். அதில் வரும் லாப நஷ்டங்களை ஆராய்ந்து பல தடைகளுக்கு பிற்பாடே அவற்றை ஜெயம் காண்பீர்கள். கூட்டாளி ஸ்தானம், கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவாதிபதி உங்கள் ராசிக்கு நட்புக்காரனாக அமைந்து அவர் ஆரம்பத்தில் அஷ்டமத்தில் இருந்தாலும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி உங்களை மேலும் வேகமாக செயல்பட தூண்டுதல் அளிக்கின்றார். குடும்பத்திலே கணவன் மனைவியிடையே ஊடல் காரணமாக வார்த்தைகளிலே வித்தியாசமான தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடும். அவைகளை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஊடல் என்பது வேறு, வார்த்தைகளில் வரக்கூடிய தன்மைகள் என்பது வேறு என்பதை நீங்கள் அறிவீர்கள். இருப்பினும் சில நேரங்களில், சில சந்தர்ப்பங்களில் தவிர்க்க முடியாத வார்த்தைகளை பயன்படுத்தி பின்னால் வருத்தப்படுவதினால் எவ்வித பிரயோஜனமும் இருக்காது. ஆரோக்கியம், ருணம், ரோகம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் பாவாதிபதி உங்கள் ராசிநாதனாக அமைவதினால் தலைபாரம், தசை பிடிப்பு, நரம்புகளிலே தளர்ச்சி இவைகள் ஏற்படும். ஏதோ ஒரு சிந்தனை, தேவையற்ற சிந்தனை, மனக்குழப்பம், தெளிவற்ற தன்மை, தனிமையில் அதிகமாக சிந்திக்கக்கூடிய தன்மையினால் இவைகளெல்லாம் வரும் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தியானம் மற்றும் இறை வழிபாடின் மூலம் மனம் வேறுபட்டு தெளிவு அடைவீர்கள். பாக்கியஸ்தானம் அவரே ஜீவனாதிபதி என்பதினால் தொழில் சிறக்கும். உத்தியோகத்திலே மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்து கிட்டும். பதவி உயர்வு சற்று தாமதப்பட்டு பின்பு அவைகள் நன்றாக உங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக அமையும். ஆகவே இந்த 2026ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு புதியதொரு உலகத்தை காண்போம் என்ற பழமொழி போன்று புதிய மனிதர்கள், புதிய அனுபவங்கள், புதிய முயற்சிகள் செய்து அனைத்திலும் ஜெயம் காண்பீர்கள். சர்வே ஜன சுகினோ பவந்து.